ஹாய் ராம், என்ன நடக்குது இங்க? என்ன நடக்குது சொல்லு. சாப்பிட்டீங்களா? அசோக் குரு சாப்பிட்டீங்களா? ராம் சாப்பிட்டியா? என்ன இன்னைக்கு புதுசா வந்திருக்கிற சீக்கிரமா லைவுக்கு? என்ன ராம் சொல்லு ராம். ஏன் எனக்கு மெசேஜே ஷோ ஆகலையே? ஒரு நிமிஷம் இரு, போ பாப்போம் பாப்போம்.
சரி, ஜூஸ் எடுத்தாரா?
ம். ஆ.
ஜூஸ்.
ராம், எனக்கு என்ன ராம் தெரியும்? சீதா, சீதா, நீ, அசோக் பிரதரு, பிரியா, நீங்க எல்லாரும் பேசுங்க.
ம். ம்.
நான் என்ன சொல்றது?
என்ன வேலைக்கு புலம்பிட்டு இருக்க தனியா? ஆ?
ம்?
என்ன புலம்பிட்டு இருக்க?
அங்கேயே கேளு, ராமுக்கு தான் தெரியும்.
என்னாச்சு?
ம்?
ம்.
இல்லையே, கேளு, ராமு கேளு.
என்ன ராம், மாமா ஏதோ பேசிட்டு இருக்காங்க. பண்ணலாம், என்ன பண்ணலாம் புரியல. என்ன வேணும்னு ஊட்டிட்டு, என்னது டாடி? ஆர்டர் என்ன டீ குடு.
ராமு கேட்டிருக்கான்.
ம்.
சாப்பிட்டியா சீதான்னுட்டு.
ம். சீதா பேசலையா அதுக்கு?
அதுக்கு இல்ல, ஆர்டர் பண்ணன்னு போட்டிருக்கான்.
ம். ஓஹோ, அதானா?
ஆமா, இன்னைக்கு சண்டை இல்லையா?
சண்டைக்கு ஆள் இல்லையே. சண்டைக்கு ஆள் வேணுமே. அக்கா, இன்னைக்கு ஃபைட் லைவ் ஓ சார்ஜ்.
கொஞ்சாட்டு செருப்பு, சார்லி செருப்பு.
தம்பியாது. அண்ணி, உங்க லைவ் லவ் போயிட்டு இருக்கா? என் லைவ்ல லைவ் லவ் போயிட்டு இருக்கா? அப்படியா? தெரியாத யாரு பாரு. ராம் என்ன சொல்றாங்க? என்ன லவ் அது? சீதா.